Hello everyone, welcome to today's video. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஸ்டூடெண்ட் விசா கேப் போடும்போது வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்திருப்பேன். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஸோ வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக நிறைய மணி வந்து they are bringing into Canada economy அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணி ஆமாம் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ண பயங்கர கமெண்ட்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு அஃபீஷியல் ரிப்போர்ட் வந்திருக்கு. நான் அதோட லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, forty five percent compare to twenty twenty three twenty twenty ஃபோரில் ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஓகே, நீங்கள் நினைக்கலாம் ஆமாம் இமிக்ரேஷன் நிறைய வர வேணாம் தானே சொல்கிறீங்க, ஹவுசிங் கிரைசிஸ் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஜாப் கிடைக்க மாட்டேங்குது, ஸ்டூடெண்ட்ஸ் கம்மியாக வர்றது ஓகே தானே. ஆமாம், கம்மியாக வர்றது ஸ்டூடெண்ட்டுக்கு ஓகே, பட் இங்கே இருக்க யூனிவர்சிட்டிஸ்க்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஏன் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேச போகிறோம். ரெண்டாவது, இதே ப்ராப்ளம் வந்து இந்த டெம்ப்ரவரி ஃபாரின் ஒர்க்கர்ஸ், அதாவது வந்து பிஆரையும் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க, பிஆர் கொடுக்கறதும் குறைச்சிருக்காங்க, டெம்ப்ரவரி ஃபாரின் ஒர்க்கர் வீசா கொடுக்கறதும் வந்து கேப் போட போகிறோம், நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அப்புறம் டூரிஸ்ட் வீசாவில் இருக்கவங்கள வந்து ஒர்க் பர்மிட் கன்வெர்ட் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது, இது எல்லாத்த பற்றியும் அடுத்தடுத்த அப்டேட்டை வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டூடெண்ட் வீசா கேப் போட்டாங்க இல்லையா, அந்த கேப் போட்டதுனால கிட்டத்தட்ட வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ரிடக்ஷன் ஆகிருக்கு. அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஜாயின் பண்ணுறவங்க குறைஞ்சிருக்காங்க. ஓகே, இதனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இங்கே லோக்கலில் படிக்கிற பசங்களுக்கு வந்து, அதாவது இங்கே சிட்டிசனாக இருக்கலாம், இல்லை இங்கே பிஆர் வச்சுருக்கவங்களோட பசங்களுக்கு அந்த டியூஷன் ஃபீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது எப்படி சொல்லலாம்னா, நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட கேட்கும் போது, நார்மலாக இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வந்து டியூஷன் ஃபீஸ் இருக்குது ஒரு செமஸ்டருக்குனா, அதே வந்து இது மாதிரி ஃபாரின்லேருந்து வரவங்களுக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் தௌசண்ட் எங்கே இருக்குது, ஃபிஃப்டி தௌசண்ட் எங்கே இருக்குது, இது வந்து ரெண்டுமே பேலன்ஸ் ஆகலை. ரொம்ப ஹையாக பே பண்ணுறாங்க இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த டியூஷன் ஃபீஸ். ஸோ நிறைய யூனிவர்சிட்டிஸில் இது எப்படி யூஸ் பண்ணிப்பாங்கன்னா, அந்த யூனிவர்சிட்டியை பில்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அங்கே இருக்க ஸ்டாஃப்க்கு சேலரி கொடுக்கறதா இருக்கட்டும், இது வந்து எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் மூலிமா வர ரெவன்யூவை வச்சு நிறைய ரெவன்யூ வரும், நிறைய ரெவன்யூ வச்சு ஸ்டாஃப்க்கு பே பண்ணுறது, ப்ளஸ் அதர் எக்யூப்மெண்ட் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஸ்டடீஸ்க்கு தேவையான லேப் பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வர அந்த மணியை வச்சு பண்ணுவாங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சிம்பிளாக இங்கே இருக்கவங்க அந்த லோக்கலில் வந்து டேக் பேக் கனடா அப்படி இப்படின்னு பண்ணுறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஓகே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிட் பண்ணாதீங்க, லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிட் பண்ணுங்க, அந்த இடத்த வந்து லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க, எடுத்து ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசுறதா இருக்கட்டும், எல்லாம் ஓகே. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் பே பண்ணுற அந்த டியூஷன் ஃபீ இருக்கு இல்லையா, it equal to Around six seven local student. So நீங்கள் ஏழு லோக்கல் ஸ்டூடெண்ட் வந்து பே பண்ணாதான் ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட் பே பண்ணுற அந்த டியூஷன் ஃபீ இருக்கும். ஸோ அப்படிங்கும் போது இது வந்து யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து ரொம்ப வந்து லாஸை வந்து பேர் பண்ணுறாங்க. அவங்க வந்து நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து இதை அவங்க யூனியன் மூலியமாக போய் இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து வந்திருக்கு, ரெவன்யூ டெஃபிசிட் இருக்குது, ரொம்ப பிரச்சனை இருக்குது, இதுக்கு ஏதாவது எங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஃபோர்ஸாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு இமீடியட்டாக இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னுலாம் தெரியாது. பட் ஆனால் இது இது நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் தொடரும் அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம். ஏன்னா வந்து அடுத்த கவர்மெண்ட் எலெக்ட் ஆன அப்புறம் தான் இந்த பாலிசியெல்லாம் எப்படி ரிவைஸ் பண்ணுவாங்க என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வீடியோ கிளிப் வந்து அட் எண்டில் ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிபரல் இருக்காங்க, கன்சர்வேட்டிவ்ஸோட அந்த லீடர் வந்து கொஞ்சம் கூட ஒழுங்காக இந்த விஷயத்தெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவர் சொல்கிறது நல்லா இருக்குது, வந்தப்புறம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரில. அவரோட இதுபடி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நிஜமாவே கெனடியன் ஜாப் எடுத்துக்கல, நீங்கள் வந்து கண் கண்டிப்பாக டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர், உங்களோட ஸ்கில் இங்கே லோக்கலில் வேணும் அப்படிங்கும் போது நீ லீகலாக இமிக்ரேட் ஆகி இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிஆர் பாத்வே நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ சிம்பிளாக வந்து அந்த இங்கே இருக்க ஒரு டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கரோட இங்கே இருக்க ஒரு லோக்கல் ஒர்க்கரோட டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் சேலரி கம்மியாக வாங்குவாங்க, அதுக்காக நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கிறத நாங்கள் அலோவ் பண்ணவே மாட்டோம். ஸோ தேவையான ஸ்கில்லுக்கு ஃபாரின்லேருந்து எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் ப்ராப்பர் பிஆர் பார்த்து வாங்கி கொடுக்குறோம். அதே தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சொல்கிறாங்க. என்னென்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்டாக வாங்க, உங்களோட ஸ்கில் வேணும்னா ஸ்டே பண்ணுங்கள், உங்களோட ஸ்கில் எங்களுக்கு வேண்டாம்னா திரும்ப போயிடணும். ஸோ அவர் வந்து கிளியர் கட்டாக அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து கரெக்டாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட்டும் வந்து அந்த மாதிரி தான் இப்போ ஹேண்டில் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து ஸ்டே பண்ண முடியாது. சரி, இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து I understand இவங்க வந்து இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டூடெண்ட் விசா வந்து பிஜிடபிள்யூபி வந்து அந்த எக்ஸ்டென்ஷன் போட முடியாது, இது மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஜிடபிள்யூபி எக்ஸ்பயர் ஆக போகிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட half million people out of status இந்த வருஷம் மட்டும் ஹாஃப் மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேட்டஸ் போக போகிறாங்க. அவங்கள்ட்ட பிஆர் கிடையாது. ஹாஃப் மில்லியன்னா அது ஒரு பெரிய ஒரு நம்பர்ஸ். நீங்கள் அதெல்லாம் நினைக்கலாம், ஹாஃப் மில்லியன்னா ஹாஃப் மில்லியன் ஓகே அவங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ் தானே அப்படின்னு நினைக்கலாம். அவங்க எல்லாம் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களும் டேக்ஸ் பே பண்ணுறாங்க. They are also காலேஜ்க்கு பே பண்ணுறாங்க. இந்த ஹாஃப் மில்லியன் பீப்புள் வெளில போகிற இம்பேக்ட் ஒரு பெரிய இம்பேக்டாக தான் இருக்கும் எக்கானமிக்கு. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இப்போ நான் இருக்க சிட்டியில் எடுத்துக்கலாமே, நான் வந்து Halifax சிட்டியில் இருக்கேன். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் இமிக்ரேஷன் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் இருக்க நான் வந்து ஒரு அவுட்டரில் ஒரு ஏரியாவில் இருக்கேன். நான் இருக்க ஏரியாவில் மட்டும் ஒரு லெவன் தௌசண்ட் யூனிட் அப்ரூவ் ஆயிருக்கு. லெவன் தௌசண்ட் ஃபேமிலிக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, next year twenty twenty five எண்டுக்குள்ளே இந்த ஏரியாவில் லெவன் தௌசண்ட் யூனிட்ஸ் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த லெவன் தௌசண்ட் யூனிட்டுக்கு இவங்க இமிக்ரேஷனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால் இந்த லெவன் தௌசண்ட் யூனிட்க்கு யார் வருவாங்க? ஸோ வந்து அப்போ யூனிட்ஸ் பில்டிங் எல்லாம் வந்து பில்ட் பண்ணிவிட்டு பாதியிலே வந்து ரெண்ட்டுக்கு போகலை அப்படின்னா இந்த இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகும். ஸோ ஸ்டாப் ஆனால் கண்டிப்பாக வந்து மணி ஃப்ளோ வந்து ப்ராப்ளம் ஆகும். இது பெரிய இம்பேக்டை கொண்டு வரப்போகுது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டூடெண்ட் கேப்பை போட்டதுனால யூனிவர்சிட்டிஸ் இப்போ பெரிய பிரச்சனையை வந்து ஹேண்டில் பண்ணிட்டுருக்காங்க. சேம் வந்து இப்போ நீங்கள் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கரில் கொண்டு வரீங்க, கொண்டு வரது பிரச்சனை இல்லை. நீங்கள் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கராக நிறைய பேர் வந்ததுனால தான் உங்களால் வந்து அந்த ஃபார்ட்டி மில்லியன் மைல் மைல் ஸ்டோனையே வந்து எட்ட முடிஞ்சிச்சு. இங்கே ஹாலிஃபேக்ஸில் பார்த்தீங்கன்னா நோவாஸ்கோஷியா மொத்த ப்ராவின்ஸில் லெஸ் தென் ஒன் மில்லியன் தான் இருந்தாங்க. ரீசெண்டாக போன வருஷம் தான் ஒன் மில்லியன், அதாவது இவங்களோட பாப்புலேஷன் வந்து பத்து லட்சம் பேர் போன வருஷம் தான் ரீச் ஆனாங்க இந்த ஹோல் ப்ராவின்ஸில். ஸோ அப்படிங்கும்போது இப்போதான் இந்த இந்த ப்ராவின்ஸ்லாம் வந்து இந்த அளவு வளர்ந்துட்டு இருக்கு, இந்த அட்லாண்டிக் ப்ராவின்ஸ் இந்த சைட்லாம். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்போ ரீசெண்டாக வந்து நோவாஸ்கோஷியா இமிக்ரேஷன் என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட பிஎன்பி நாங்கள் ப்ராசஸ் பண்ணுவோம், ஆனால் இப்போதைக்கு நாங்கள் எது ஹை ப்ரியாரிட்டியோ அதுக்கு தான் கோட்டாவை வந்து அலோகேட் பண்ணுறோம், உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டில் ரிமைன் இருக்கும், கோட்டா வரப்போ ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து பிஎன்பிக்கு இயர் ஸ்டார்டிங்கில் கொடுத்த கோட்டாவை ரெடியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுதான் என்ன என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. மேபி இயர் ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அப்ளிகேஷன் வந்து நோவாஸ்கோஷியாவில் ப்ராசஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். இதெல்லாம் அஃபிஷியல் டேட்டா நமக்கு கிடையாது, நானாக சொல்கிறேன் ஒரு அசம்ஷனில். ஸோ ஒரு தேர்ட்டி தௌசண்ட் அப்ளிகேஷன் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்புறம் இயர் மிடில் வந்து ஓகே நான் வந்து உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்டை வந்து ஃபிஃப்டீன் தௌசண்டாக குறைக்கிறேன், ஸோ இதுக்கப்புறம் வர நாட்களில் உங்களோட அந்த இமிக்ரேஷன் லெவல்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து நோவாஸ்கோஷியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் கையில் இருக்க கோட்டா நம்பர் ரொம்ப கம்மி, அது வந்து நாங்கள் வந்து health care, critical construction worker, இந்த வந்து டே கேரில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த இந்த சைல்ட் கேரில் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு நாங்கள் வந்து மற்ற அப்ளிகேஷன்லாம் இப்போதைக்கு பாஸ் பண்ணுறேன், ஃப்யூச்சரில் வந்து உங்கள் அப்ளிகேஷன் வச்சுருக்கேன், ஃப்யூச்சரில் கோட்டா வந்துச்சுன்னா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நோவாஸ்கோஷியா சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த பக்கம் வந்த அந்த இப்போ பார்த்தீங்கன்னா பிஎன்பி வந்து எல்லா ப்ராவின்ஸ்லேயும் அப்படியே அடைச்சிட்டாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் இங்கே வர ஆரம்பித்தாங்க. இப்போ இங்கேயும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஆகும், நோவாஸ்கோஷியாவுக்கு வர அந்த பாப்புலேஷன் க்ரோத் வந்து இன்ஃப்ளோ வந்து கண்டிப்பாக குறையும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க போடுற ரெஸ்ட்ரிக்ஷனால் நிறைய சிட்டிஸ் வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ண போகுது. கண்டிப்பாக அது நடக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராம் வந்து ஏன் ஸ்டாப் பண்ணுறாங்க? ஒன்று, கெனடியன் ஜாப்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஜாப் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, இவங்க வர்றதுனால தான் ரெண்ட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டாவது சொல்கிறாங்க. இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்லெஸ்ஸாக இருக்கவங்க எல்லாருமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தௌசண்ட் டாலர் ரெண்ட் கொடுத்துட்டு இருந்தவங்க. அவங்களால அதுக்கு மேலே அஃபோர்ட் பண்ண முடியாது, அவங்க ஹோம்லெஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு பில்டிங்லேருந்து அவங்க எவிக்ட் ஆகும்போது அந்த தௌசண்ட் டாலருக்கு திரும்ப பார்த்தா எங்கேயுமே வந்து லிவிங் கிடைக்கல. ஸோ ஷேரிங்லேயும் வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க சில பேர்லாம். ஸோ அப்படிங்கும்போது அவங்க வந்து ஹோம்லெஸ் ஆகிட்டு ஹோம்லெஸ் டென்ட்லேயோ இல்லை ஹோம்லெஸ் என் என்கேப்மெண்ட் சென்டர்லேயோ அந்த மாதிரி இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இதை புதுசாக கட்டுற பில்டிங்கெல்லாம் இப்போ அவங்க வந்து அப்படியே ரெண்ட்டில் இருந்துருவாங்களா? ரெண்ட்டு ரெடியூஸ் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரெண்ட் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக நான் இப்போ இருக்க ஒரு இடத்துல அவுட்டரில் இருக்கேன், எனக்கே டூ தௌசண்ட் டாலர் ரெண்ட் அப்படிங்கும்போது என்னோட பில்டிங்கில் அடுத்தடுத்து போடுற அந்த ரெண்ட்டெல்லாம் பார்த்தா எனக்கு அப்பா அப்படின்னு இருக்கு. ஸோ நான் வந்ததுக்குமே இப்போ வந்து த்ரீ ஃபிஃப்டி ரெண்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க வித்தின் ஒன் அண்ட் ஆஃப் இயரில். ஸோ அப்படிங்கும்போது இந்த ரெண்டெல்லாம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நிறைய பில்டிங் யூனிட் அவைலபிளாக வந்தாலும் ரெண்ட்டை ரெடியூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா எனக்கு வந்து டவுட்டு தான். ஸோ ஓகே, இந்த ஹோம்லெஸ் எல்லாம் திரும்ப என்ன ஹோமில் கொண்டு போய் உட்கார வைக்க போகிறீங்களா? அதுவும் கிடையாது. ஸோ டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கரை ரெடியூஸ் பண்ணுறதுனால இது ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகி அப்படியே எக்கானமி சூப்பர் ஆகிடும் அப்படிங்கிறதுலாம் வந்து கண்டிப்பாக நடக்கிற விஷயம் கிடையாது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காகவே இங்கே எக்கானமியில் ஒரு ஸ்லோ டவுன் ஆகிருக்கு. அதை சால்வ் பண்ணுறதுக்கு எப்படி வந்து மணி ஃப்ளோவை கொண்டு வரணும்னு தான் இந்த கவர்மெண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, எல்லா இந்த இந்த ஹோம்லெஸ்க்கு வந்து நிறைய இங்கே இங்கே ஒன்று வந்து புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெவன்யூ வந்து இப்போ ஒரு ஒரு மீடியம் ரெவன்யூவில் இருக்கணும், இப்போ ஹை ரெவன்யூவில் இருக்கணும், at end of the day same money தான் மேக் பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி நினைக்கலாம், என்ன இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் கனடாவில் வந்து ஹண்ட்ரட் கேக்கு மேலே போயிட்டீங்கன்னாவே நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கட் ஆகிடுது. ஸோ இப்போ ஹண்ட்ரட் கே கீழே இருக்கவங்க ஹண்ட்ரட் கேல வாங்குறவனை விட அதிகமாக தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது இந்த ஹோம்லெஸ் என்கேப்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கவர்மெண்ட் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி வந்து சேலரி வாங்குறவங்க அவங்க வந்து கரெக்டாக போயிட்டு ஒரு பர்ஃபெக்டான லிவிங் கண்டிஷனில் அவங்க லைஃப்பை வந்து நகர்த்தி கொண்டு போக முடியும்.
ஸோ அதனால் வரும் நாட்களில் இந்த டெம்ப்ரவரி ஃபாரின் ஒர்க்கரை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுனால மிகப்பெரிய இம்பேக்ட் வரலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்து இந்த ஹாஃப் மில்லியன் பீப்புள் வெளில போயிட்டு ப்ளஸ் திரும்ப வந்து வீசாவில் உள்ளே வரவங்களும் கம்மி ஆயிட்டாங்க அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, கார்பரேட்ஸே நிறைய பேர் வந்து வேறு இடத்துல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வேறு எங்கே வந்து ஈஸியாக வீசா போட்டு எல்லாரையும் கொண்டு போக முடியும், வேறு எங் என்ன கண்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அப்படியெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகுது. ஸோ அதோட எண்ட் எஃபெக்டை பார்க்காம நான் டெம்பரரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராமில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரேன், பிஆர் இனிமேட்டு அதிகம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் கனடா ஆஸ்பிரண்ட்டாக இருந்தாங்க. நிறைய பேர் வந்து இப்போ வேறு கண்ட்ரிஸ் எல்லாம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, கனடா வந்து நம்ம ட்ரீமில் இருந்தோம், ஓகே இது வந்து இனிமேட்டு ஒர்க் அவுட் ஆகாது போல் இருக்கு, சரி வேறு என்ன கண்ட்ரி வந்து நம்ம மைக்ரேட் ஆகலாம். நிறைய நிறைய கண்ட்ரிஸ் வந்து நெதர்லாண்டாக இருக்கட்டும், இன்னும் சில கண்ட்ரீஸ்லாம் வந்து நிறைய பிளேசஸில் வந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய போயிட்டுருக்கு. அங்கெல்லாம் எப்படி மைக்ரேட் ஆகலான்னு வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளோட இன்னைய எபிசோடில் டெம்ப்ரவரி ஃபாரின் ஒர்க்கர் ப்ரோக்ராம்னால என்ன இம்பேக்ட் ஆக போகுது, ஸ்டூடெண்ட்னால என்ன இம்பேக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து ரீசண்டாக நான் வந்து போன வீடியோலையும் சொன்னேன், யாராவது வந்து இனிமேட்டு கனடா விசா ஈஸியாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னால் மணியை கொடுத்து ஏமாறாதீங்க. நிறைய பேர் வந்து மெசேஜ் போட்டிருக்கீங்க, எனக்கு வந்து இது மாதிரி வந்து வீசா வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க டூ மந்த்ஸில், நான் இதை நம்பி காசு கொடுக்கலாமா அப்படின்லாம் வந்து நிறைய கேட்குறீங்க. ஒன்றுக்கு ரெண்டு தடவை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ரீசன்ட் ரூல் படி எல்எம்ஐஏலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. எல்எம்ஐஏ வந்து ஏன்னா இப்போ ஒரு மோஸ்ட் ஆஃப் the cities வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் வந்து on average six point six பாயிண்ட்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ அந்த சிட்டிஸில் எல்எம்ஐஏ போட்டாலும் அப்ரூவ் ஆகாது. ஏன்னா ஆஸ் பர் நியூ ரூல் படி எங்கெல்லாம் அந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் கீழே இருக்கோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு, அங்கே மட்டும்தான் எல்எம்ஐஏ ப்ராசஸ் பண்ண முடியும். அதுவும் லோவேஜ் எல்எம்ஐஏக்கெலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி காசு நிறைய கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஒன்றுக்கு நாலு தடவை நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வீசா வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷனால் எக்கனாமிக் பேக் ஃபயர் ஆயிருக்கு. ஸோ அதில் என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye from Tamil.